HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியில் ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறோம், சரிங்களா? பழைய புத்தக கண்டென்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் இலக்கியம் தொடர்பான வீடியோஸ் வந்து நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சேனல் யாராவது புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் எங்களால் தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறந்த பத்து, அதாவது சிறந்ததென கூறப்படும் 10 பொருளை தன்னகத்தை கொண்டிருப்பது தான் சிறந்த பத்துன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃபஸ்ட் பாயிண்ட், ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. ஆர்கலினா நிறைந்த ஓசையுடைய அந்த கடல், கடல் சூழ்ந்த அந்த மக்களுக்கு எல்லாருக்குமே கற்றலை விட வந்து ஒழுக்கமாக வாழ்கிறது தான் சிறந்தது அப்படிங்கிறத அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொல்லுது. காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல், அதாவது அவங்களுக்கு மற்றவங்களுக்கு நம்ம அன்பு காட்டுறதை விட மற்றவங்க போற்றுற மாதிரி நம்ம நடக்கிறது தான் சிறந்ததுன்னு. மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை, ஒரு விஷயத்தை நம்ம கற்கிறத விட அந்த கற்ற விஷயத்தை மறக்காமல் இருக்கிறது தான் மேன்மையானதுன்னு சொல்கிறாங்க. வன்மையில் சிறந்தன்று வாய்மை உடைமை. வன்மை அப்படின்னா இந்த வளமாக வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை காட்டிலும் நம்ம வந்து ஒரு வாய்மை உடையவராக உண்மை பேசுகிறவங்களா இருக்கிறது தான் உயர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை, இளமையை காட்டிலும் நோய் இல்லாமல் இருக்கிறது தான் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. நலனுடைமையின் நாணம் சிறந்தன்று, அழகுடையவராக இருக்கிறத விட ஞானமுடையவராக இருக்கிறது தான் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. அடுத்து குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று, குலப்பெருமையை விட ஒழுக்கமாக இருக்கிறது தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, அதாவது ஒரு நூலை கற்கிறத விட அந்த நூலை கற்ற பெரியவரை வந்து நம்ம வழிபடுத்தல் பின்பற்றுதல் வந்து சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தது, அதாவது ஒரு பகைவரை வந்து தண்டிக்கிறதை விட அவருக்கு நன்மை செய்கிறது சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. முன்பெரு கலின்பின் சிறுகாமை சிறந்தன்று, முற்காலத்தில் பெருகிய செல்வத்தெல்லாம் அதுக்கப்புறம் வரக்கூடிய சந்ததி வந்து குறைவுபடாமல் காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இந்த பாடல் வரியில். ஆல்ரெடி இந்த கிளாஸ் வந்து கொஞ்சம் லென்த்தாக போனதுனால இந்த பாடத்தோட சொற்பொருள், ஆசிரியர் குறிப்பு இதெல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.